சொந்தமாக யூடியூப் சேனல் நடத்த வேண்டுமா? நீங்களும் பிரபல ஆங்கராக வேண்டுமா? உடனே சேருங்கள் Pandey School of Journalism. Contact seven double three double eight two four two four two.
ஜாதி ரீதியிலான இடஒதுக்கீடு என்பது ரயில் பெட்டியைப் போல மாறிவிட்டது என்று உச்சநீதிமன்ற நீதிபதி சூரியகாந்த் தெரிவித்துள்ளார். மகாராஷ்டிராவில் உள்ளாட்சி தேர்தல் இரண்டாயிரத்தி பதினாறு பதினேழாம் ஆண்டு நடைபெற்ற நிலையில் அதன் பிறகு ஓபிசி பிரிவினருக்கு இடஒதுக்கீடு வழங்குவது தொடர்பான சட்ட போராட்டத்தின் காரணமாக உள்ளாட்சி தேர்தல் நடத்தப்படாமல் இருப்பது தொடர்பான வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்ற நீதிபதி சூரியகாந்த், நாட்டில் இடஒதுக்கீடு என்பது ரயில் பெட்டிகளைப் போல மாறிவிட்ட நிலையில் அதில் இடம் கிடைத்து உள்ளே நுழைந்தவர்கள் மற்றவர்களை உள்ளே வரவிட அனுமதிக்காததால் இடஒதுக்கீடு உள்ளடக்க கொள்கையாக இப்போது மாறியுள்ளது. நாட்டின் அரசியல் ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் ஏராளமான பின்தங்கிய மக்கள் இருந்தாலும் கூட அவர்கள் ஏன் இடஒதுக்கீட்டின் பலன்களை பெறவில்லை என்று கேள்வி எழுப்பியுள்ளார். ஒரு சில குடும்பங்கள் மற்றும் குழுக்கள் மட்டுமே இடஒதுக்கீட்டின் சலுகைகளை தொடர்ந்து அனுபவித்து வருகின்றன என்று தெரிவித்துள்ளார். மேலும் இடஒதுக்கீடு தொடர்பாக வாதாடிய வழக்கறிஞரான கோபால் சங்கர் நாராயணன் ஓபிசி பிரிவில் அரசியல் மற்றும் பொருளாதார ரீதியாக பின்தங்கியவர்களை கண்டறிந்து அவர்களுக்கு அதன் பலன்களை வழங்குவதே இடஒதுக்கீட்டின் உண்மையான நோக்கம் என்று தெரிவித்தார்.